பார்த்தா அப்படி தெரியும். அதனால் சார் அவன் கையில் துப்பாக்கி சைடில் கிடக்குது, கழுத்து அறுத்து தான் போல, கழுத்துல ரத்தம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னதும் டக்குன்னு எல்லாரும் உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து பார்த்தா அவன் உயிரோடு தான் இருக்கிறான். ஆனால் சாகும் தருவாயில் இருக்கிறான், உயிரோடு தான் இருக்கிறான். நாங்கள் சுட்ட துப்பாக்கி குண்டும் அவன் மேலே பட்டிருக்குது. கழுத்தில் வந்து அவன் வந்து தற்கொலை பண்ணுறதுக்கு இவன்ட்ட போய் என்கிட்ட சிக்க மோகன் நவாஸ்கிட்ட சிக்கக்கூடாதுன்னு நினச்சானா, இல்லை பொதுவாகவே அதிரடி பட ப- பட அவங்க பாஷையில் அரக்கன் கையில் சிக்கிடக்கூடாது அப்படின்னு நினச்சானு தெரியல. அங்கேருந்து ஒரு மொட்டை அருவாள் அவங்க கையில் இருந்தது, ரொம்ப கூர்மையான அருவாள் இல்லை, அதை வச்சு கழுத்தை அறுத்துருக்கிறான். கழுத்தை அறுக்கும்போது அந்த க சூப்பர்ஃபிஷியல் இன்ஜுரி, அதாவது ஃபுல்லாக கழுத்து அறுபடலை, ரத்தம் அதிகமாக போயிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான பார்ட்ஸ் எல்லாம் வெட்டுப்படலை. ஆனால் இந்த துப்பாக்கியில சுட்ட முடியாது, அந்த குண்டு பட்டிருக்குது, இழுத்துட்டு இருந்திருக்குது. அவன் நல்ல உயிருக்கு என்னை பார்க்குறான். நான் அதை அப்போ தான் சொன்னேன் அவன்கிட்ட, அதேவா நான் தான் மோகன் நவாஸு, நீங்களாம் அவங்க ஆளுங்கெல்லாம் சொல்லுவீங்களே வீரப்பன்லாம் அந்த இது பண்ணுவாங்க, அது மோகன் நவாஸு எத்தனை உயிர்கள் அந்த மலைக்காட்டில் ஆதிவாசிகளை சம்பந்தமே இல்லாதவங்களை.